தமிழ்நாட்டில் காவிரி டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் பரவலாக கனமழை பெய்தது. மாநிலத்திலேயே அதிகபட்சமாக நெல்லை மாவட்டம் பாபநாசத்தில் 13 சென்டிமீட்டர் மழை பதிவானது. இதனிடையே தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் அடுத்த 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி வலுப்பெற்று மேற்கு வடமேற்கு திசையில் தமிழக கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனால் தமிழ்நாட்டில் இன்று முதல் வரும் 20ஆம் தேதி வரை மழை தொடரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சில குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு குட் ஈவினிங் பா. நான் தான் கௌதம் பேசிட்டு இருக்கேன். வீடியோ கிளிப் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்ப்பா. கன முதல் மிக கனமழை பண்ண ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பல மாவட்டத்தில் கனமழை பெஞ்சிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் இருக்க மாவட்டத்தில் எந்த மாவட்டத்தில் கனமழை பெய்யும்னு சொல்லி இந்த மாவட்டத்தை பேர மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க சில குட்டீஸ். மற்றும் பல மாவட்டங்கள் ஆல்ரெடி லீவ் பண்ணி விட ஆரம்பிச்சிட்டாங்க அந்த அந்த மாவட்ட ஆட்சியர். ஓகே, அந்த மாவட்டம்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய Gowtham Media channel மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல்ல கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனல் முக்கியமாக ஜாயின் பண்ணிங்கப்பா. டிஸ்கிரிப்ஷன் கமெண்ட் பாக்ஸில் லிங்க்ஸ் இருக்குது. அதில் உங்களுக்கான ரெயின் அப்டேட்ஸ் அண்ட் ஆஃப்லைன் பண்ண எல்லா அப்டேட்ஸும் வரப்போகுதுப்பா. ஸோ மறக்காம கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகேப்பா, அந்த மாவட்டங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் 3 மாவட்டங்கள் கடலூர், காரைக்கால் மற்றும் மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் மிக மிக கனமழை எச்சரிக்கை, அதாவது பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட் மாதிரி எச்சரிக்கை பண்ணால் விட்டுருக்காங்கப்பா இந்த 3 மாவட்டங்களுக்கு. அதுக்கு அடுத்தபடியாக நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், விழுப்புரம், அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி, செங்கல்பட்டு மற்றும் புதுச்சேரி ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழை எச்சரிக்கை விட்டுருக்காங்க நம்முடைய சென்னை வானிலை ஆய்வு மையம். ஓகேவா? இந்த 2 மாவட்டங்கள் ஃபஸ்ட் நான் சொன்னது பார்த்தீங்கன்னா மிக மிக கனமழை எச்சரிக்கை, ரெட் அலர்ட் மாதிரி எச்சரிக்கை. இப்போ நான் சொன்னது ஆரஞ்சு எச்சரிக்கை மாதிரி. மற்றும் பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை, திருச்சி, கரூர், திண்டுக்கல், திருப்பூர், கோவை, திருவள்ளூர், தஞ்சாவூர், சிவகங்கை, மதுரை, தேனி, விருதுநகர், ராமநாதபுரம், சேலம், நாமக்கல், ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழையும் ஒரு சில பகுதியில் மட்டும் கனமழையும் பெய்யும் என்று சொல்லியிருக்காங்க நம்முடைய சென்னை வானிலை ஆய்வு மையம். ஓகேவா? கனமழையை பொறுத்து உங்களுக்கான லீவ் அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் சற்று நேரத்தில் வர அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? மற்றும் இந்த லீவ் அனௌன்ஸ்மெண்ட் ஆனது யாருக்கெல்லாம் ஒரு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, எந்தெந்த மாவட்டங்களில் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு என்று கேட்டிங்கன்னா நான் ஃபஸ்ட் சொன்ன மாவட்டங்கள் தான் கடலூர், காரைக்கால், மயிலாடுதுறை, இப்போ நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவள்ளூர், விழுப்புரம், அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி, செங்கல்பட்டு, புதுச்சேரி ஆகிய எத்தனை மாவட்டங்கள்? 3, 6, 9, 10, 11, 12, 13, 14 மாவட்டங்களுக்கு முதல் கட்டமாக உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வர வாய்ப்புகள் இருக்குது. இந்த 14 மாவட்டங்களில் 7 மாவட்டங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் முன்கூட்டியே வர வாய்ப்புகள் இருக்குது. மீதி இருக்கிற மாவட்டங்களுக்குலாம் நாளைக்கு மார்னிங்கும் அப்புறம் அதுக்கப்புறம் நான் சொன்ன மாவட்டங்களுக்குலாம் அந்த கனமழையை பொறுத்து நாளைக்கு மார்னிங் அந்த மாவட்ட ஆட்சியர் பண்ணால் முடிவெடுத்து கனமழையை பொறுத்து நீ ஸ்கூல் வைக்கலாம் இல்லைன்னு சொல்லி முடிவு பண்ணி உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாரு. ஓகேவா? இது ஒரு ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் எதுவும் கிடையாது. ஏன்னா நாளைக்கு எந்த ஒரு ஆஃப் எக்ஸாமும் கிடையாது, யாருக்கும் பாதிக்கவும் படாது. ஏன்னா ஆஃப் எக்ஸாம் இன்றைக்கி தான் இருக்குது. மண்டே, வெனஸ்டே, ஃப்ரைடே, அப்புறம் அடுத்த மண்டேவோட எக்ஸாம் முடியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு எக்ஸாம் சப்போஸ் லீவ் விட்டால் கூட எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஸோ உங்களுக்கு மேக்ஸிமம் கனமழையை பொறுத்து கனமழை வந்துச்சுன்னா கண்டிப்பாக லீவ் அனௌன்ஸ்மெண்ட் மேக்ஸிமம் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஓகேவா? கொஞ்சமாக தான் மழை பெய்யுது, லீவ்லாம் விட வேணாம், எக்ஸாம் வந்து எழுதிட்டோம் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. ஏன்னா ஸ்கூலே எக்ஸாமே கிடையாது. ஸோ கண்டிப்பாக கனமழையை பொறுத்து உங்களுக்கு நாளைக்கு கனமழை எச்சரிக்கை காரணமாக கூட உங்களுக்கு 7 மாவட்டங்களுக்கு முன்கூட்டியே லீவ் அனௌன்ஸ்மெண்ட் விடலாம். ஓகேவா? ஒரு சில டைம்லாம் எச்சரிக்கை காரணமாக முன்கூட்டியே விடுவாங்க தெரியுமா, கனமழை பெய்ய போது ஸோ எச்சரிக்கை காரணமாக முன்கூட்டியே லீவ் விடலாம் அப்படின்னு சொல்லி விடுவாங்க தெரியுமா. அந்த மாதிரி உங்களுக்கு லீவ் விட அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? ஓகேப்பா, that's it நினைக்கிறேன். உங்களுக்கான ஆஃப் எக்ஸாம் எல்லாம் ஆஃப் எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணிட்டு இருப்போம் தொடர்ந்து. ஸோ வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க நம்முடைய Gowtham Media சேனலில். அண்ட் ரெயின் அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கும். தொடர்ந்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் பெல் பட்டன் ஆல்ல கிளிக் பண்ணிட்டு வாட்ஸ்அப் சேனலையும் மறக்காம ஜாயின் பண்ணிங்க. ஓகேவா? ஓகேப்பா, that's it நினைக்கிறேன். வீடியோ என் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ரெயின் அப்டேட்ஸ் வந்தால் நான் உடனே நம்முடைய சேனல் அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? ஓகே சில குட்டீஸ், பை ஸ்டூடெண்ட்ஸ், பாய்.